வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அந்த பேக்கர் நீர்வீழ்ச்சி வந்து எங்கே இருக்குது, எப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லி உங்களோட நான் சுவாரஸ்யமாக பேச தயாராக இருக்கேன். நீங்களும் தொடர்ச்சி அந்த காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் பயனுள்ளதாக அமையும். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பேக்கர் நீர்வீழ்ச்சி வந்து கார்டன் சமவெளி தேசிய பூங்காவில் அமைந்துள்ளதா. அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து பட்டிப்பொல அல்லது ஓகியா நகரத்தில் இருந்து செல்றதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். பட்டிப்பொலவில் இருந்தால் நாங்கள் கையொப்பமிடப்பட்ட நடப்பாதையில் வந்து சென்று அதை வந்து உலக முடிவு வரை வந்து பின்தொடர்ந்தால் இந்த பேக்கர் நீர்வீழ்ச்சியை வந்து நோக்கி செல்லலாம். அல்லது வந்து நேராக பாதையின் தொடக்கத்தில் வந்து வலதுபுறம் திரும்பவும் வீழ்ச்சிக்கு வந்து சற்று முன்பு வந்து செங்குத்தான ஒரு வேர்கள் நிறைந்த கரையானது வந்து குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஈரமான காலநிலையில் வந்து பேச்சுவார்த்தை நடத்துவது வந்து சவாலாக இருக்கும். பேக்கர் நீர்வீழ்ச்சியின் வந்து உயரம் பார்த்திங்கன்னு சொன்னால் இருபது மீட்டர். இது வந்து தோராயமாக வந்து அறுபத்தி ஆறு அடிக்கு சமன் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. இந்த பேக்கர் நீர்வீழ்ச்சி வந்து இயற்கையின் ஆர்வலர்கள் மற்றும் சாகசக்காரர்களுக்கு வந்து ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு ஈர்ப்பான ஒரு இடமாகவும் காணப்படுகிறது. கார்டன் சமவெளி வந்து தேசிய பூங்கா பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அதிர்ச்சி ஊட்டும் அடுக்கை அடைய வந்த புகழ்பெற்ற கார்டன் சமவெளி மலையேற்றத்தின் பாதையிலிருந்து மூன்று தசம் மூன்று கிலோமீட்டர் பயணத்தை மேற்கொள்ள வந்து வேண்டும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பூங்கா பொதுவாகவே வந்து ஆண்டு முழுவதும் வந்து சராசரியாக வந்து பதினாறு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையுடன் வந்து மீதமான காலநிலையை அனுபவிக்கிறதா. மழை அடிக்கடி பெய்யும். மேலும் பார்வையாளர்கள் வந்து ஈரமான சூழ்நிலைக்கு வந்து தயாராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. இன்றைய தினம் வந்து பேக்கர் நீர்வீழ்ச்சியை பற்றி பார்த்திருந்தோம். அதாவது கார்டன் சமவெளி தேசிய பூங்காவில் அமைந்திருக்கிறது அப்படின்றதையும் நாங்கள் பார்த்திருந்தோம். அதை கார்டன் சமவெளி பூங்காவை பற்றியும் நாங்கள் சுவாரஸ்யமாக பார்த்திருந்தோம். இந்த ஹிஸ்ட்ரி வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு கிறிஸ்டினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.